இப்போது அந்த காலத்தில் வந்து மரபு கவிதைகள் இருந்தது. ஏன் இந்த காலத்தில் எழுத மாட்டேங்கிறாங்க? அந்த கால கவிஞர்கள்லாம் மரபு கவிதைகள்லாம் எழுதுனாங்க. படிக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சு, புரிஞ்சுக்கிறதுக்கே கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கு யாராவது உரை எழுதி நமக்கு சொல்ல வேண்டிய நிலைமை. ஒருத்தர் வந்து நல்லா தமிழ் படித்து ப பட்டப்படிப்பெல்லாம் படித்து பல்கலை படிப்பெல்லாம் படித்தாதான் அவர் வந்து நமக்கு இந்த இதுக்கு இதுதான் உதாரணம், திருவள்ளுவர் திருக்குறளில் இதை தான் சொல்லியிருக்காரு அப்படின்னு சாதாரண மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டிய நிலைமை. அந்த மாதிரி இன்றைக்கி அப்போது வந்து அந்த காலத்தில் க செய்யுள்லாம் வந்து கவிதையெல்லாம் அந்த அளவுக்கு கடினமாக இருந்திருக்கு. இந்த காலத்தில் ஏன் வந்து அவ்வளோ ஈஸியாக இருக்குது அப்படின்னா, இந்த கால மக்களுடைய புரிதல் திறன் அந்த அளவுக்கு இருக்குது. அந்த கால மக்களுடைய புரிதல் திறன் நல்ல ஒரு ஆழமாக இருந்திருக்கு, தரமாக இருந்திருக்கு. இந்த கால மக்களுக்கு புரிதல் திறன் ரொம்ப குறைவாக இருக்குது. பாருங்கன்னா மொழியெல்லாம் பாருங்கள் கெட்டு போச்சு பாருங்கள், எல்லாம் கெட்ட வார்த்தைகள் பெருகி போச்சு. ஒரு நல்ல வார்த்தைகளை பேச மாட்டேங்கிற மனிதர்கள் வந்து ஒரு கெட்டவர்களாக மாறிவிட்டார்கள். அதனால தான் மனிதர்களுடைய புரிதல் திறன் குறைஞ்சி போச்சு. ஏன் கெட்டவர்களாக மாறி, ஏன் அந்த காலத்தில் நல்லவர்களாக இருந்தாங்க அப்படின்னா, அந்த காலத்தில் வந்து மக்கள் தகுதியான ஒரு தரமான வாழ்க்கை வாழ்ந்திருக்காங்க. அதனால தான் வந்து அந்த செய்யுள்லாம் அதுக்கு அதான் உதாரணம். இந்த சிலப்பதிகாரம், திருவள்ளுவர், திருக்குறள் எல்லாம் பார்த்திங்கன்னா அதெல்லாம் வந்து உதாரணம். அந்த கால மக்களுடைய புரிதல் திறன் சிறப்பாக இருக்குது. அவங்களுடைய எதிர்பார்ப்பு கவிதை இப்படித்தான் இருக்க வேண்டும் என்கிற எதிர்பார்ப்பு சிறப்பாக இருக்குது. ஏன் அந்த காலத்தில் அப்படி இருக்குன்னா, அந்த காலத்தில் மக்கள் வந்து கொஞ்சம் பரந்த மனப்பான்மை உடையவர்களாக இருந்திருக்கிறார்கள். எப்படி அப்படின்னா, எப்படி அப்படி உறுதியாக சொல்கிறேன்னா, ஏன்னா அந்த காலத்துலலாம் நிலம்லாம் தாராளமாக கிடந்தது. யார் வேணாலும் எடுத்துக்கப்பா, இது ஓ நிலம் தான், வேணால் எடுத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி கூட நிலமெல்லாம் வந்து ஒரு சென்ட் நிலம் இரநூறுவா முந்நூறுரூவாய்க்கெல்லாம் போச்சு. அப்போல்லாம் யாரும் வாங்கலை. அப்போ அப்படின்னா ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த சங்க காலம்லாம் சொல்கிறாங்கல்ல, இலக்கியம், தமிழ் கவிதைகள், இந்த கம்பர், அப்புறம் வந்து சீவக சிந்தாமணி, இளங்கோவடிகள், திருக்குறள்லாம் எழுதப்பட்ட காலங்களில் நிலமெல்லாம் தாராளமாக கிடந்திருக்கும். மக்களுக்கு பாருங்கள் அப்போ ஆசையே இல்லை பாருங்கள். அப்போ ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நமக்கே வந்து நிலத்துக்கு மேலே ஆசை கிடையாது. அப்போல்லாம் நிலத்தை வாங்கி போட்டிருந்தோம்னு வச்சுக்கோங்க, ஏகப்பட்ட இன்றைக்கி அவங்க கோடீஸ்வரராக இருந்திருப்பாங்க. அப்படி தான் நிறைய பேர் புலம்புறாங்க. தமிழ்நாட்டில் எல்லாருமே புலம்புறாங்க. என்னென்னா, ஐயோ அப்புறம் நிலத்தை வாங்க போகிறாம வாங்க வாங்கி போடாமல் இருந்துட்டேனே, வாங்கி போட்டிருந்தா அதை விற்று இன்றைக்கி வீட்டிலே உட்காந்து வாழ்ந்துருக்கலாம் அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் எல்லாரும் அப்படி தான் யோசிக்கிறாங்க. அப்படின்னா நிலங்கிறது அந்த அளவுக்கு யார் அதை எடுத்து நீ என்ன பண்ண போகிற, வேலி போட்டு என்ன பண்ண போகிற, நீ எடுத்து எடுத்துக்கினா எடுத்துக்கோ, புறம்போக்கு நிலம் ஏகப்பட்ட கிடந்து யார் வேணாலும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற நிலைமை தான். நிலத்து மேலே மக்களுக்கு ஆசை இல்லை பாருங்க. அப்போது ஐநூறு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மக்களுக்கு இந்த நிலத்து மேலே ஆசை இருந்திருக்கு. நிலத்துக்காக யாரும் சண்டை போட்டிருக்க மாட்டாங்க. இப்போ தான் பாருங்கள் நிலத்துக்காக சண்டை போடுறாங்க. இது ஏன் இடம், உன் இடம், அரசன்ட்டு நிலம் ஏன் இடத்துக்குள்ளே வந்துட்ட நீ, ஏன் இடத்துக்குள்ளே நீ எப்படி வந்து மதில் சுவரை கட்டலாம் அப்படின்னு நிலத்துக்காக சண்டை போடுறாங்க. அப்போ இன்றைக்கி தான் பாருங்கள் இந்த மனிதர்களுடைய மனம் கெட்டுப்போச்சு, உறவுமுறை கெட்டுப்போச்சு. அப்போ அன்னைய காலத்தில் மக்கள் அந்த அளவுக்கு பரந்த மனப்பான்மை உடையவர்களாக இருந்திருக்கிறார்கள். அப்புறம் உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்ட வாழ்க்கை. ஒரு மனித வாழ்க்கைங்கிறது தரமாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு என்ன க அடிப்படை அப்படி தரமாக இருக்கணும் அப்படின்னா உடல் உழைப்பு இருக்கணும். அந்த வாழ்க்கையில் ஒரு வலியோடு வாழ வேண்டும், வலிகளோடு வாழ வேண்டும். அப்போ தான் மேம்பட்ட விஷயங்களை தேடி போவாங்க.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உடல் உழைப்புக்கு வழி இல்லாத ஒரு வாழ்க்கை, வழி இல்லாத ஒரு தொழில். உட்காந்துட்டே வேலை பார்க்குற மாதிரி நிறைய தொழில், கடையிலே உட்காந்துட்டு வேலை பார்க்குறாங்க. நாள் முழுதும் ஒரு பத்து பன்னெண்டு மணி நேரம் வேலை பார்த்தாலும் அதில் என்ன உடல் உழைப்பு இருக்குது? ஒரு காய்கறி கடையிலையோ ஒரு மளிகை கடையிலையோ நாள் முழுதும் உட்காந்துருக்காங்க. இப்படி தான் வந்து ஆஃபீஸில் போய் உட்காந்துருக்காங்க. அழுக்காகாமல் உடல் எந்த விதத்தில் வந்து கொஞ்சம் கூட உடலில் வலி இல்லாத வாழ்க்கை. அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு தரமான தேடல் இருக்காது. ஒரு ஒரு நீங்கள் ஒரு தர உங்களுடைய தேடல் தரமாக இருக்கணும்னா ஒரு நல்ல உடற்பயிற்சி செய்யணும், உடம்புல வலி இருக்கணும். அப்போ தான் உங்களுடைய தேடல் தரமாக இருக்கும். உடலில் வலி இருக்கணும். வலியே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வலியே இல்லாத மாதிரியான ஒரு வேலையை தான் நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. வலியே இல்லாத ஒரு வேலை, ஒரு வாழ்க்கை. வலிகளை பார்த்தா பயப்படுற மாதிரி இன்றைக்கி இருக்குது. அப்போ அந்த காலத்துலலாம் உடல் உழைப்பு தான். எங்கே போனாலும் நடந்தான் போனாங்க, ஓடி போனாங்க, அல்லது வ வயலில் உழைச்சாங்க. ஒரு ஐநூறு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மக்கள், ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி உடல் உழைப்பு தான், நடையாக நடப்பாங்க. அப்புறம் உணவும் குறைவு. அப்போ எவ்வளோ வலிகள் பாருங்கள். உணவும் குறைவு. உணவு வந்து இவ்வளோ தாராளமாகலாம் இன்றைக்கி இருக்கிற மாதிரி கிடையாது. ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி உணவு பஞ்சம், அவ்வளோ பஞ்சம். அப்படி இருக்கும்போது அப்போ அவங்க வலிகளோடு தான் வாழ்ந்திருக்காங்க, வலிகளோடு வாழ்ந்திருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு ஒன்றும் பொறாமை எதுவுமே கிடையாது. நிலமெல்லாம் தாராளமாக கிடந்திருக்கு. பணப்புழக்கம் வேறு கரை குறைவு. பணங்கிறது பணத்தை கொடுத்தா இன்றைக்கி நிறைய வாங்கலாம். ஆனால் நூறு வருஷத்துக்கு முன்னாடி, ஐ ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பணத்தை வச்சு நீ என்னத்தை வாங்க முடியும்? குறிப்பிட்ட பொருள் தான் வாங்க முடியும். குறிப்பிட்ட சில பொருட்களை மட்டும்தான் வாங்க முடியும் பணத்தை வச்சு. இன்றைக்கி பணத்தை வச்சுக்கிட்டு வாங்கணும்னா அவ்வளோ பொருள் இருக்குது. இன்றைக்கி சாப்பாடு முதற்கொண்டு எல்லா பொருட்களும் பணத்தை வச்சுக்கிட்டு நீ வாங்கணுமா? இன்றைக்கி பத்து கோடி இருந்தாலும் ஒரே நாளில் செலவு பண்ணலாம். அவ்வளோ பொருட்கள் வந்துருச்சு. ஆனால் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பணத்துக்கு வந்து அந்த அளவுக்கு வரவேற்பு கிடையாது. ஒரு ஐம்பது நூறு வருஷத்துக்கு முன்னாடி, அதுக்கு முன்னாடி போய் பாருங்கள். அப்போ பணம் இல்லாத ஒரு உலகம், பணப்புழக்கம் இல்லாத ஒரு வாழ்க்கை, வெறும் உறவு முறை தான். ஒரு பொறாமை இல்லாத ஒரு வாழ்க்கை, அதிகப்படிய பேராசைகள் இல்லாத வாழ்க்கை அந்த காலத்தில் வாழ்ந்திருக்காங்க. ஒரு நிலமா தாராளமாக கிடந்தது. உனக்கு வேணுமா எடுத்துக்கோ, எடுத்து என்ன பண்ண போகிற? ஒரு ஏக்கர், ரெண்டு ஏக்கர், பத்து ஏக்கர் கூட எடுத்துக்கோ, எடுத்து என்ன பண்ண போகிற? எடுத்து என்ன பண்ண முடியும் உன்னால்? விவசாயம் பண்ண முடியுமா? இன்றைக்கி விவசாயம் பண்ணலாம். இன்றைக்கி பத்து ஏக்கராக இருந்தாலும் விவசாயம் பண்ணலாம். ஏன்னா எல்லாம் மோட்டார் இயந்திரங்கள் வந்துருச்சு. மோட்டார் இயந்திரங்கள் வச்சு பம்பு செட்டை வச்சு நீ தண்ணி பாய்ச்சலாம். தண்ணி பாய்ச்சி நீ விவசாயம் பண்ணலாம். அதிகமாக ஆளே தேவையில்லை. டிராக்டர் வச்சு ஒரே நாளில் உழுது தள்ளிடலாம் பத்து பத்து ஏக்கரையும். ஆனால் அன்னைக்கு பத்து ஏக்கரை எடுத்து நீ என்ன பண்ணுவ? நீ எந்தவித இயந்திர தொழில்நுட்பமும் இல்லாத கடந்த கால வாழ்க்கையில் பத்து ஏக்கர் விளைநிலத்தை எடுத்து வச்சுக்கிட்டு நீ என்ன பண்ணுவ? நீ ஒன்றும் பண்ண முடியாது. நீ தான் ஏற்ற இறைச்சி தண்ணியை ஊற்றி எவ்வளோ தூரத்துக்கு நீ பாய்ச்சுவ? எல்லாரும் ஏற்றம் தான் இறைப்பாங்க. எல்லாரும் அவங்களால எவ்வளோ முடியும்? ரெண்டு ஏக்கர், பத்து பத்து வயல், இவ்வளோ தான் அவங்களால முடியும். அப்போ அவங்க தேவைக்கு தான் அவங்க அந்த காலத்தில் நிலத்தை எடுத்துப்பாங்க. எந்த இடத்துல நிலத்துக்கு மதிப்பு இருந்திருக்கும் அப்படின்னா அந்த காவிரி நீர்ப்பாசன பகுதி, அங்கே தான் வந்து நிலத்துக்கு மதிப்பு.
ஏன்னா அங்கே தண்ணி தாராளமாக இருக்குது. அதாவது ஆற்று நீர் பாசனம், அதுவும் ஆற்றோர ஆற்றங்கரையோரம் இருக்கிற பகுதி தான். இன்னும் ரொம்ப தூரமாக போயிட்டால் அங்கேயும் நிலத்தை நீ நிறைய நிலத்தை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. உன்னால எதை விவசாயம் பண்ண முடியுமோ அதை மட்டும் நீ அதை மட்டும்தான் நீ எடுத்துப்ப. சும்மா பெருமைக்காகலாம் என்கிட்ட பத்து ஏக்கர் இருக்குது செச்சு என்ன பண்ண போகிற, ஒன்றும் பண்ண முடியாது. அதனால தான் அந்த காலத்தில் மக்களுக்கு நிலத்தின் மீது ஆசை இல்லை, இந்த பணத்தின் மீதும் அன்றைக்கி ஆசை கிடையாது. இப்படி தான் அந்த கால மக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. அவ்வளோ த அவ்வளோ நல்ல பண்பு உடையவர்களாக இருந்தார்கள். நல்ல உறவுகளுக்கு மதிப்பு, பண்பு உடையவர்களாக அந்த காலத்தில் இருந்திருப்பாங்க. வேறு வழி இல்லை. நல்ல உடல் உழைப்பு, அப்படி தான் அவங்க அந்த காலத்தில் வாழ்ந்திருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவர்களுடைய புரிதல் திறன் ரொம்ப ஆழமாக இருந்திருக்கும். அப்போ இந்த மொழி ஆளுமை திறன், அதனால தான் அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா மரபு கவிதைகள் நம்ம படிக்கிற இன்றைக்கி நம்ம புரிஞ்சிக்க முடியல, அந்த அளவுக்கு சிரமமாக இருக்குது. அவங்க வாழ்க்கையை நம்மளால் புரிஞ்சிக்க முடியாது, அவங்க என்ன மாதிரி வாழ்ந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நாம் என்ன சொல்கிறோம், நாம தான் முன்னேறிட்டோம்னு சொல்லிட்டு. உண்மையில நம்ம பின்னேறிட்டோம், ரொம்ப பின்தங்கிட்டோம், இழிவான நிலையில் தள்ளப்பட்டு இருக்கிறோம். நம்ம முன்னேற்றம்ங்கிற பேரில் இந்த இயந்திர அறிவியல் உலகில் இழிவான ஒரு நிலையில் தள்ளப்பட்டு, எந்த அளவுக்கு நீ எளிமையாக வாழ்றியோ அந்த அளவுக்கு தான் நீ வந்து ஒரு தரமான வாழ்க்கை வாழ முடியும், தகுதியான வாழ்க்கை, பிறரை இடையூறு செய்யாத வாழ்க்கை வாழ முடியும். நீ இன்னைக்கு வந்து முன்னேறிட்டேன், நான் வந்து நவநாகரிக வாழ்க்கை வாழ்கிறேன் அப்படின்னு சொல்லி மற்றவங்களை அடிமைப்படுத்திக்கிட்டு இருக்கிற. உன் வீட்டில் நாலு பேர் வேலைக்காரங்க, உன் காதை காரு கதை திறந்து விடணும், உன் தொழிற்சாலையில் ஆயிரம் பேர் வேலை பார்க்குறாங்க உனக்கு கீழே அப்படின்னு சொல்லிட்டு இதை தான் முன்னேற்றம்னு சொல்லிட்டு இருக்க. அப்போ ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி, நூறு வருஷத்துக்கு முன்னாடி, ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி யாரும் யாரையும் வேலையே வாங்க முடியாது. அந்த அடிமைத்தனமே அங்கே ரொம்ப குறைவு. ஆண்களும் பெண்களும் வேலை பார்த்தாங்க. பெண்களை கண்டிப்பாக விவசாயம் பார்த்துருப்பாங்க. பெண்களுக்கான அப்போ பெண்களும் அப்போ பெண்களும் மதிக்கப்பட்டிருப்பார்கள். வேலை பார்க்கிற பெண்கள் மரியாதைக்குரியவர்கள், கண்டிப்பாக அந்த காலத்தில் மதிக்கப்பட்டார்கள். அப்போ வேலை இல்லாமல் யாருமே இருக்க மாட்டாங்க. அன்னைக்கு பள்ளிக்கூடம் கிடையாது, சின்ன வயசுலேயே வேலைக்கு போயிட்டாங்க. எப்போ நடக்க ஆரம்பித்தாங்களோ அப்போவே அப்பா அம்மாவோட வேலைய வேலைக்கு போயிட்டுருப்பான். அல்லது அம்மாவோட விவசாய வேலை, அப்பா வந்து ஒரு தச்சு தொழில் பண்ணுவார், அவரு கூட விவரம் தெரிஞ்ச உடனே அவர்கிட்ட போய் தொழில் செய்ய. அப்போ தொழில் செஞ்சாலே அப்போ பெற்றோர்களுக்கு அவங்க சுமையாக இல்லை. அன்னைக்கு அன்னைய காலத்தில் வந்து ஒரு ஐம்பது நூறு வருஷத்துக்கு முன்னாடி பிள்ளைகள்லாம் எப்படி இருந்திருப்பாங்க, பொறுப்பானவர்களாக இருந்திருப்பார்கள். சின்ன வயசில் வேலைக்கு போயிடுவாங்க. இன்றைக்கி தான் பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடத்தின் மூலமாக இளம் தலைமுறையினரை பாதுகாக்கப்படுகிறது. அன்னைக்கு பள்ளிக்கூடமே இல்லை. அப்போ அவங்க வந்து இன்றைக்கி பள்ளிக்கூடம் ஒரு வாரம் லீவ், கொரோனாவில் லீவ் விட்டாங்க. பள்ளிக்கூடம்லாம் அடித்தோடனே இந்த பிள்ளைகள் என்ன பண்ணாங்க, கெட்டு குட்டிச்சோராக போயிட்டாங்க. திரும்ப பள்ளிக்கூடத்துக்கு கூப்பிட்டு வந்து அவங்கள நல்வழிப்படுத்தப்பட்டார்கள். அப்படின்னா அந்த காலத்தில் பள்ளிக்கூடமே இல்லையே, அவர்கள் எப்படி நல்வழியில் வாழ்ந்திருப்பார்கள்? அப்படின்னா சின்ன வயசுலேயே அவங்க படி அவங்க நடக்க ஆரம்பித்தாங்களா, ஓட ஆரம்பித்தாங்களா, உடனே அப்பா அம்மா செய்கிற தொழிலில் இறங்கிடுவாங்க. அப்போ அவங்க பொறுப்பானவர்களாக மாறிவிடுவார்கள். இளம் தலைமுறையினர் அன்னைக்கு வந்து அவங்க பிரச்சனைக்குரியவர்களாகவே இல்லை. அப்புறம் வந்து பதினெட்டு இருபது வயசில் கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. அப்போ அவங்க வந்து பெண் விஷயத்தில் பாலியல் விவகாரத்தில் ஒரு பொறுக்கிகளாக ஆவதற்கு வாய்ப்பே கிடையாது.
அப்போ அப்போ அன்னை அன்னைய காலத்தில் உடல் உழைத்தார்கள், நேர்மையாக இருந்திருப்பார்கள், பேராசை இல்லை அவர்களிடம், இருப்பதை பகிர்ந்து உண்டார்கள். வறுமையாக இருந்தாலும் இருப்பதை பகிர்ந்து உண்டார்கள், பிறரது வலிகளை புரிந்து கொண்டார்கள். உடல் வலியோடு வாழ்கிற ஒரு அன்னைக்கு உடல் உழைச்சி வாழ்ந்தாங்க. குறைவான உணவு தான் அன்னைக்கு இருந்திருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பேக்கரிக்கு போங்க, அங்கே ஏராளமான பீஸா, பர்கர், அது இதுன்னு ஏராளமான உணவு நம்மளை அது நோய் வந்து சாகடிப்பதற்கு. அப்போ ஒரு ஐம்ப ஐம்பது நூறு வருஷத்துக்கு முன்னாடி, ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒன்று ரெண்டு உணவு தான் மனிதர்கள் உண்ணக்கூடிய உணவுகள், காய்கறிகள், பழங்கள், அப்புறம் எது கே கேப்பக்கூழ் ஏதோ ஒன்று, இது மாதிரி தான் இப்போ ஒரு பத்து உணவு தான் இருக்கும். இதை சாப்பிட்டுட்டு நல்லா உடல் உழைக்க வேண்டியது, சுதந்திரமாக வாழ வேண்டியது. குடிசையில் எல்லாரும் ஒரே மாதிரி தான் வீடு இருக்கும். இன்றைக்கி இருக்கிற மாதிரி ஏற்றத்தாழ்வு, வாடகை வீடு தெருவில் கிடக்குறாங்க, அப்புறம் மச்சு வீடு, மாடி வீடு, பங்களா வீடு, அரண்மனை வீடுன்னு இன்றைக்கி தான் ஏற்றத்தாழ்வு. அன்னை காலத்தில் பெரும்பாலான மக்கள் ஒரே மாதிரியான வீடு தான், யாரையும் யாருக்கும் பொறாமையே வராது. அதனால்தான் அந்த கால மக்களுடைய புரிதல் திறன் தரமாக இருந்திருக்கு. அதனால்தான் அதோட அடையாளம் தான் மரபு கவிதைகள். இன்றைக்கி ஏன் வந்து கவிதைகள் தரம், இன்றைக்கி அதை புரிஞ்சிக்க முடியல, புரிஞ்சிக்க புரிஞ்சிக்க முடியாத ஒரு தரமிழந்து போனார்கள். ஒரு தரமான விஷயத்தை புரிஞ்சிக்க முடியல. மரபு கவிதைன்னா ஒரு தரத்தின் அடையாளம். அதை புரிஞ்சிக்கிற திறனை இன்றைக்கி மக்கள் இழந்துட்டாங்க. அதனால கவிஞர்கள் என்ன பண்ணுறாங்க, இந்த மக்களுடைய தகுதிக்கு தகுந்தாற் போன்று தங்கள் கவிதை தனது தரத்தை குறைத்து கொள்கிறது. ஏன்னா மக்களுக்காக தான் கவிதை. அப்படி இருக்கும்போது மக்கள் தரமாக இருந்தால் அது தகுதியானதாக இருக்கும். அந்த கவிதையும் தன்னை த தகுதியான நிலைக்கு எடுத்து செல்லும். மக்கள் தரம் குறைந்து விட்டார்கள் இன்றைக்கி வந்து, அதனால் ம மக்களுடைய வாழ்க்கை முறை தரம் குறைஞ்சிச்சு. அதனால கவிதை தன்னை தரத்தை குறைத்து கொள்கிறது. அதுதான் இன்றைக்கி நம்ம புது கவிதைன்னு படிக்கிறோம். புது கவிதைன்னு எதை படிக்கிறோம்? ஒரு தரம் குறைந்த வா வா வசனங்கள், வாசகங்கள். அது கவிதையே கிடையாது. வாசகங்களை போய் வசனத்தை போய் இன்னைக்கு கவிதைன்னு சொல்லி அந்த அளவுக்கு தான் மக்களுடைய புரிதல் திறன். அதையாவது புரிஞ்சுக்கிறாங்களா? அதில் கூட மக்களுக்கு ஆர்வம் இல்லை. அப்போ மக்கள் அந்த மாதிரி ஒரு இக்கட்டான நிலைமையில் மூட நம்பிக்கையிலையும் ஒரு அறியாமையிலையும் இன்றைக்கி இருக்காங்க. உடலில் ஒரு வலி இல்லை, யாரை அடிமைப்படுத்தி ஆடம்பரமாக வாழலாங்கிற கெட்ட குணம், பணத்தை பணங்கிற நடைமுறையால் பிறரை நேர்மை இல்லாமல் வாழ்கிற ஒரு இது, நிலத்துக்காக அடிச்சுக்கிறாங்க, சண்டை போட்டுக்கிறாங்க, கொலை கூட நடக்குதுங்க நிலத்துக்காக. இப்படி மக்களுடைய வாழ்க்கை முறை தரம் தாழ்ந்து போனதால் தான், மக்களுடைய ரசனையும் தரம் தாழ்ந்து போனதால் தான் அதன் அடையாளம் தான் இன்றைக்கி இருக்கிற கவிதை தனது தரத்தை குறைத்து கொண்டிருக்கிறது. கவிதை நமக்காக காத்து கொண்டிருக்கிறது. மக்கள் எப்பொழுது தன்னை தகுதிப்படுத்திக் கொள்கிறார்களோ அதற்கேற்றாற் போன்று கவிதையும் தன்னை தகுதிப்படுத்திக் கொள்ளும், தன்னை த தனது தரத்தை கூட்டும். அதனால் கடந்த காலத்தில் மரபு கவிதை, இன்றைக்கி ஏன் புது கவிதை? மரபு கவிதையை போட்டாலே அது இன்றைக்கி வந்து கேலி பண்ணுவாங்க. மரபு கவிதை வந்துச்சுன்னா அதை வந்து கேலி பண்ணுற மாதிரி தான் இன்றைக்கி இருக்குது. புரியாத சீச்சி இந்த பழம் புளிக்குங்கிற மாதிரி தான். தனக்கு எட்டாத ஒரு விஷயத்தை பார்த்து மனிதர்கள் ப வெறுப்படைவாங்களே, சீச்சி இது அதை தே அது மாதிரி தான் மரபு கவிதை நம்மளால் புரிஞ்சிக்க முடியலையா, அதை இன்னைக்கு கேலி பண்ணுறாங்க.
அதனால் அந்த காலத்தில் மரபு கவிதை என்பது அந்த கால மக்களின் தரமான ஒரு தகுதியான ஒரு வாழ்க்கையிலிருந்து பிறந்தது தான் அந்த மரபு கவிதை. வாழ்க்கையிலிருந்து தான் இந்த கலைகள் பிறக்கும். இன்றைக்கி இருக்கிற பாடல், ஆடல் எல்லாம் இந்த மக்களுடைய ரசனை திறனுக்கு அடிப்படையாக கொண்டது தான். அதனால் இதோட இந்த வீடியோ நிறுத்தி.